சுவையான கோதுமை அடை தோசை, அதற்கு இணையான ஹோட்டல் ஸ்டைல் thengai chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் டின்னருக்கும் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், வாய்க்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, இது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன் நான் இன்றைக்கி, சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததான் நல்லா இது மொறு மொறுன்னு வரணும் அப்படின்றதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. நம்ம சாதாரணமாக இடியாப்ப மாவுலாம் வச்சுருப்போம்ல, வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர், அதாவது நார்மல் பச்சை தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு கலந்து விட்டுக்குங்க. இந்த பதத்துக்கு வந்த பிறகு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இப்படி தூக்கி விட்டிங்கன்னா இப்படி இருக்கணும். இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாவும் உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் சின்ன தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி பழம் நல்லா பொடிசாக கட் பண்ணிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கடைசியாக கொஞ்சமாக கேரட் துருகல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை மட்டும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த சைஸில் நாலு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா அப்படி நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம மாவை திறந்து பார்த்தரலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க அந்த இஞ்சி பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணது, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு சுவையான ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே தோல் உரித்த ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸு இஞ்சி. அடுத்ததாக காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இது நல்லா காரசாரமாக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம முதல்ல அரைச்சிக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை உடச்சக்கடலை சேர்க்குறேன். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைப்பட்டிருக்கணும். இதை இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம சட்னியில் தாளிச்சிட வேண்டியதான். சட்னி வந்து நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சட்னியாகவும் இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த thengai chutney அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே இருக்கும் உங்களுக்கு இது. இப்போ நம்ம கோதுமை அடை வந்து ஊற்றிடலாம். இப்போ டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டாக அப்படி தொடச்சிட்டு மாவு சேர்த்துட்டு அப்படியே ரொம்பலாம் தேய்ச்சிலாம் விட வேணாம். அப்படியே லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும் விட்டால் போதும். அந்த ரவுண்டாக தேய்க்கிறது அந்த மாதிரிலாம் வேண்டாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் அப்படி தட்டி விட்டுக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் மட்டும் வேக விடுவோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு. இது இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இதில் நீங்கள் தேவைப்பட்ட நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கோதுமை அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக நம்ம கோதுமை தோசை செய்யும்போது வெறும் சிம்பிளாக செய்யாமல் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி சேர்த்து அந்த பச்சை மிளகாய் இஞ்செல்லாம் தட்டி போட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட இப்போ நம்ம ஒரு thengai chutney சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இல்லைன்னா டின்னர் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.